ரோஹித் சர்மா செஞ்சுரி அடித்தோடனே பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் விராட் கோலியும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப உற்சாகப்பட்டிருப்பாங்க. சரி வாங்க என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ நடந்து முடிஞ்ச India versus England second O D I பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து டாஸ் வின்னிங் பண்ணி முதல்ல பேட்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பனர்ஸ் ரெண்டு பேரும் சூப்பராக இருந்தான்னு சொல்லலாம். சால்ட் டக் அவுட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து கொண்டு போயிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சால்ட் டக் அவுட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இந்தியன் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா டாமினேட் பண்ணி பேட்டிங் அவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. சால்ட்டோட விக்கெட்டை பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருவான்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோ ரூட் வந்து பேட்டிங் வந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது ரனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அடிச்சு டீமோட ஸ்கோரை பார்த்தீங்கன்னா உயர்த்திருப்பாருன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Jos Buttler, Liam Livingstone, Harry Brook இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டீமுக்காக பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்டாக பார்த்தீங்கன்னா ரன் அடிச்சு டீமோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா உயர்த்தினான்னு சொல்லலாம். இந்தியாவோட பவுலிங் சைடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து மூணு விக்கெட் எடுத்திருப்பாரு. மீதி உள்ள பவுலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு விக்கெட் பார்த்தா எடுத்திருப்பாங்க சொல்லலாம். ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜாவோட பவுலிங்காக பார்த்தீங்கன்னா நிறைய விக்கெட் ஆடுன்னு சொல்லலாம். இல்லை கண்டிப்பாக இங்கிலாந்து வந்து இந்த ஒரு மேட்ச்ல அதிக ரன் அடிச்சிருப்பாங்க. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக முந்நூற்றி நாலு ரன் அடிச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம் இந்த ஒரு மேட்ச்ல. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பேட்ஸ்மேன்ஸ் ஆனால் ரோஹித் சர்மா சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் உள்ள வந்தான்னு சொல்லலாம். இந்த ஒரு போட்டு வரைக்கும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மேலே மிகவும் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா சில மேட்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓடிஐல பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா வந்து ஃபார்ம் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ நடக்க போற சாம்பியன்ஸ் டிராபி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மேலே தான் மிகவும் எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஒரு சாம்பியன்ஸ் டிராபி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கப் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் ரோஹித் சர்மா வந்து இப்போ வந்து ஃபார்ம் அவுட் ஆயிட்டாரு. இப்போ வந்து எப்படி விளையாட போறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கும்போது ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா மிகவும் நேர்த்தியான முறையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச் வந்து இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா இட்டாடி வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. ஏன்னா சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக வந்து டிஃபென்ஸ் ஆடினாலுமே கூட ரோஹித் சர்மா ஒரு பக்கம் இட்டாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஸ்கோரை பார்த்தீங்கன்னா உயர்த்திருப்பாருன்னு சொல்லலாம். ஏன்னா மிக சிறந்த முறையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச் வந்து விளையாண்டிருப்பார் ரோஹித் சர்மா. ஏன்னா அவர் மேலே தான் வந்து ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. கண்டிப்பாக ரோஹித் சர்மா வந்து இந்த ஒரு சீரிஸ் விளையாண்டாருன்னா கண்டிப்பாக சாம்பியன்ஸ் டிராபி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து ஃபார்ம்ல இருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திய வட்டாரங்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதை பொறுத்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா இந்த ஒரு மேட்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்ச ஷாட்ஸான full shot, cover drive, sweep shot எல்லா ஷாட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச் வந்து ஆடிருப்பாருன்னு சொல்லலாம். ஏன்னா அப்பவே தெரியும் இவ்வளோ எல்லா ஷாட் ஆடும்போது கண்டிப்பாக ரோஹித் சர்மா வந்து இந்த ஒரு மேட்ச் வந்து ஃபார்முக்கு வந்துட்டாரு திரும்பி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே சந்தோஷமா தான் சொல்ல கிரவுண்ட்லேயே. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து ஐம்பது ரன் மேலே கம்ப்ளீட் பண்ணாங்க. ஐம்பது ரன் கம்ப்ளீட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபேன்ஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டான்னு சொல்லலாம். ஏன்னா கண்டிப்பாக இந்த ஒரு மேட்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து கண்டிப்பாக செஞ்சுரி அடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எதிர்பார்த்திருந்தாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஐம்பது ரனுக்கு மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இட்டாட ஆரம்பிச்சாருன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு மேட்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் டிஃபென்ஸ் ஆன நோக்கத்திலே ஆடவே இல்லை. கண்டிப்பாக வந்து இட்டாடி இந்த ஒரு மேட்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரத்தில் வின்னிங் பண்ணி கொடுக்கணும் இந்தியா டீமுக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இட்டாடி ஆரம்பிச்சிருந்தாரு. இங்கிலாந்து பவுலர்ஸால பார்த்தீங்கன்னா பால் போட முடியல சொல்லலாம் நம்ம ரோஹித் சர்மாவுக்கு. ஏன்னா எப்படி போட்டாலுமே பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து இந்த ஒரு மேட்ச் வந்து கம்பேக் கொடுத்தாருன்னு சொல்லலாம். அதனால பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பவுலர்ஸும் பார்த்தீங்கன்னா தவிடு தின்ட்டான்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஆஃப் சைடு போட்டாலுமே பார்த்தீங்கன்னா ஆஃப் சைடு அடிக்கிறாரு, பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஷாட்டும் பார்த்தீங்கன்னா அடிக்கிறாரு. அதனால வந்து எப்படி பால் போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பவுலர்ஸ் வந்து பாலே போட முடியல. ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா தன்னோட செஞ்சுரி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணாரு. ரோஹித் சர்மா செஞ்சுரி அடிச்சோடனே பார்த்தீங்கன்னா விராட் கோலி கம்பீர்னு பார்த்தீங்கன்னா பெவிலிருந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான்னு சொல்லலாம். ஏன்னா ரோஹித் சர்மா கூட இந்த ஒரு நாக்கு வந்து ஒரு முக்கியமான நாக்கு. அதனால பார்த்தீங்கன்னா விராட் கோலி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வந்து கத்திட்டு அவரோட சந்தோஷம் பார்த்தா ஈடுபட்டிருப்பாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா இந்த ஒரு மேட்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு ரன் அடிச்சிருப்பான்னு சொல்லலாம். பன்னெண்டு ஃபோர் ஏழு சிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச்ல வந்து மிக நேர்த்தியான முறையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வின்னிங் பண்ணி கொடுத்துருப்பாரு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராஃபிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நாக்கா வந்து ரோஹித் சர்மா வந்து இன்னைக்கு வளர்ந்துருப்பாருன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி, அது மட்டும் இல்லாமல் இந்திய டீம் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னா சாம்பியன்ஸ் டிராஃபி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து முக்கியமான பேட்ஸ்மேன், அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கம்பேக் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. நம்ம ரோஹித் சர்மா செஞ்சுரி அடிச்சோடனே விராட் கோலியோட சந்தோஷம் பத்தி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.